வணக்கம். பெரும் தலைவர்களை பத்தி நாம நினைக்கும்போது நம்ம மனசுல முதல்ல வர்றது என்ன? அவங்களோட பவர், அவங்களோட கம்பீரம், இதுதானே? ஆனா அவங்களோட உண்மையான வெற்றிக்கு பின்னாடி ஒரு சக்தி வாய்ந்த குணம் ஒளிஞ்சிருக்கு. அதுதான் பணிவு. இன்னைக்கு சில மகத்தான தலைவர்களோட கதைகள் மூலமா அந்த பணிவான தலைமையோட ஆழத்தை நாம சேர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். அப்போ ஒரு தலைவரோட உண்மையான பெருமை, அவரோட மேன்மை அது எதுல இருக்குன்னு நினைக்கிறீங்க? அத நாம எப்படி அளவிடுறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அது அவங்க வகிக்கிற பெரிய பதவியிலையா, இல்ல அவங்க கையில இருக்கிற அதிகாரத்திலயா? பொதுவா நம்ம எல்லாரும் இப்படிதான் யோசிப்போம். ஆனா நிஜம் அதுதானா? இல்லவே இல்ல. ஒரு தலைவரோட மேன்மை அடங்கியிருப்பது அவரோட செயல்ல தான். இத பார்க்க ஒரு சின்ன வார்த்தையா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு மலையளவு அர்த்தம் இருக்கு. சரி, அப்போ செயல் சார்ந்த தலைமைனா என்ன? வாங்க, அத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது சும்மா கட்டளைகள் போடுறத விட ரொம்பவே பெரிய விஷயம். இங்கதான் விஷயமே இருக்கு. உண்மையான தலைமைங்கிறது மத்தவங்களுக்கு ஆர்டர் போடுறதுல இல்ல, நாமளே ஒரு வேலைய செஞ்சு ஒரு உதாரணமா இருக்கிறதுல தான் இருக்கு. எந்த வேலையாவது சின்னதுன்னு நினைச்சு ஒதுக்குறவங்க என்னைக்கோ ஒரு நல்ல தலைவரா இருக்கவே முடியாது. இந்த தத்துவத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்க நாம நம்ம இதிகாசத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா? ஏன்னா கடவுளா நாம கும்பிடுற ஒருத்தரே இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமா இருந்திருக்காரு. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. பாண்டவர்களோட ராஜசூய யாகம் நடந்துட்டு இருக்கு. தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஒரு பெரிய மண்டபம். அங்க பல நாட்டு ராஜாக்கள், பேரரசர்கள் எல்லாம் ஒண்ணு கூடியிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான விழாவுக்கு வழிகாட்டியா, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கிறது யாரு? நம்ம ஸ்ரீகிருஷ்ணர். அந்த விழாவுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுக்கறாங்க. எல்லாரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச பெரிய பெரிய பொறுப்பை எடுத்துக்கறாங்க. அப்போ இவங்க எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கிற அந்த கிருஷ்ணர், அவரு தனக்கு என்ன வேலை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கிருஷ்ணர் சொன்னதை கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. விருந்து முடிஞ்சதும் எல்லாரும் சாப்பிட்ட எச்சல் இலைகளை அள்ளுற வேலையே நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாராம். யோசிச்சு பாருங்க, பேரரசர்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருந்தவர் எவ்வளவு சாதாரணமான ஒரு வேலைய முன்வந்து செஞ்சிருக்காரு. இதுதானே பணிவோட உச்சம். சரி, கடவுள்கள் கிட்ட இருந்து நம்ம வரலாற்று தலைவர்கள் பக்கம் வருவோம். இந்த சேவ மனப்பான்மைங்கிறது பல பெரிய லீடர்ஸோட வாழ்க்கையில ஒரு பகுதியாவே இருந்திருக்கு. இந்த மூணு சம்பவங்களையும் கொஞ்சம் பாருங்களேன். லோக்மான்ய திலகர் லக்னோ மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கு குளிருதுன்னு தானே அடுப்பு பத்த வச்சு வெந்நீர் போட்டு கொடுக்கறாரு. மகாத்மா காந்தி மவுண்ட் பேட்டன் கூட பேச்சுவார்த்தை நடத்துறதை விட தொழுநோயால பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு சேவை செய்யறதா முக்கியம்னு நினைக்கிறாரு. முகமது நபி முதல் மசூதிய கட்டும்போதும் மத்தவங்களோட சேர்ந்து தானும் தலையில கல் சுமக்கறாரு. இவங்களுக்கெல்லாம் பதவி பெருசா தெரியல, சேவை தான் பெருசா தெரிஞ்சுது. இதே கொள்கையோட ஒரு பிரதிபலிப்பு தான் டாக்டர் ஹெட்கேவாரோட வாழ்க்கையும்.
பசங்களோட சேர்ந்து கிரவுண்ட சுத்தம் பண்றதா இருக்கட்டும், இல்ல ராத்திரி நேரத்துல ஒரு நோயாளிக்காக வண்டி ஏற்பாடு பண்றதா இருக்கட்டும், எந்த வேலையுமே அவரு சின்னதா பார்த்ததில்ல. ஏன், அவரோட கடைசி காலத்துல கூட உங்களுக்கு என்னால சேவை செய்ய முடியலையேன்னு வருத்தப்பட்டாராம். அந்த மனசுதான் உண்மையான தலைவரோட அடையாளம். ஒருத்தரோட பணிவு ஒரு முழு அமைப்பையே எப்படி மாத்தும் தெரியுமா? அதுக்கு சில பவர்ஃபுல்லான கதைகள் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இது குருஜியோட வாழ்ந்த ஒருத்தரோட அனுபவம். அவரே சொல்றாரு, நான் லா காலேஜ் படிக்கும்போது காலையில ரொம்ப அவசரமா கிளம்பிடுவேன். அதனால என் பெட்டு கூட மடிச்சு வைக்க மாட்டேன். இது நம்மள பலருக்கும் பழக்கமான ஒண்ணுதான் இல்லையா?
ஆனா அவர் சாயங்காலம் திரும்பி வரும்போதெல்லாம் அவரோட பெட்ட நீட்டா மடிச்சு வைக்கப்பட்டிருக்கும். யார் இத செஞ்சிருப்பா? அவரோட ஃப்ரெண்டு தான் செய்யறான்னு முதல்ல நினைச்சாராம். ஆனா அது உண்மையே இல்ல. அதிர்ச்சியும் ஆச்சரியமும் என்னன்னா, அந்த வேலைய செஞ்சது வேற யாரும் இல்ல, சாட்சாத் குருஜி அவர்களேதான். ஒரு நாள் கூட அவர் அத பத்தி திட்டல, கேக்கல, ஒரு வார்த்தை கூட பேசாம தன்னோட செயல்னாலேயே ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுத்திருக்காரு. இதுதான் செயலோட உண்மையான பவர்.
கடைசியா பண்டித் தீனதயாள் உபாத்யாயாவோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். எலெக்ஷன்ல சீட் கிடைக்காததால ஒரு கட்சி தொண்டர் பயங்கர கோவத்துல இருக்காரு. புகார் பண்றதுக்காக தீனதயாள்ஜிய பார்க்க போறாரு.
ஆனா அங்க போனதும் அவர் பார்த்த ஒரு காட்சி அவர் அப்படியே உறைய வச்சிடுச்சு. யோசிச்சு பாருங்க, அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தொலைஞ்சு போன பேப்பரை குனிஞ்சு தேடிட்டு இருக்காரு. ரிப்பேரான ஒரு மிஷினை தன்னோட கையாலேயே சரி பண்ணிட்டு இருக்காரு. தனக்குன்னு பாலும் ரொட்டியும் மட்டும் சிம்பிளா சாப்பிடுறாரு. இது எல்லாத்தையும் விட முக்கியமா, தனக்குன்னு எந்த பதவியும் இல்லாம முன்னூறு வேட்பாளர்களோட வெற்றிக்காக ஓயாம உழைக்கிறாரு.
அந்த தொண்டரோட கோபம் எல்லாம் காத்துல கரைஞ்சு போச்சு. நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு தீனதயாள்ஜி அவர்கிட்ட பேச வந்தப்போ அந்த தொண்டரால ஒண்ணுமே பேச முடியல. அவர் சொன்னாராம், இந்த உலகத்துல சின்ன சின்ன காயத்தையே பெருசா நினைச்சு வருத்தப்படுற மனுஷங்க மத்தியில என்னோட இந்த சின்ன காயத்தை பத்தி இந்த மகான் கிட்ட நான் எப்படி போய் சொல்றது? பாத்தீங்களா, பணிவு எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்குதுன்னு?
சரி, இந்த மாபெரும் தலைவர்களோட வாழ்க்கையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? வாங்க அதோட சாராம்சத்தை பார்க்கலாம்.
அப்போ உண்மையான தலைமை பண்புன்னா இதுதாங்க. நம்ம தகுதியை விட நாம செய்யற சேவைதான் முக்கியம். ஆர்டர் போடுறதை விட செஞ்சு காட்டுறது தான் வழி நடத்துறது. எந்த வேலையுமே சின்னது கிடையாது. அதிகாரம் மத்தவங்கள பயமுறுத்தலாம், ஆனா பணிவு தான் மனச ஜெயிக்கும். எல்லாத்துக்கும் மேல நம்ம செயல்கள் தான் நமக்கு கத்துக் கொடுக்கற பெஸ்ட் டீச்சர்.
அதனால இதை எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தலைமைங்கிறது நீங்க வச்சிருக்கிற ஒரு டைட்டில் இல்ல, அது நீங்க உட்கார்ந்திருக்கிற சேர் இல்ல, அது நீங்க ஒவ்வொரு நாளும் செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன செயல்தான்.
இப்போ இந்த கேள்வி உங்ககிட்ட தான். அடுத்த தடவை ஒரு சின்ன வேலையை செய்யறதுக்கோ இல்ல யாருக்கும் தெரியாம மத்தவங்களுக்கு உதவுறதுக்கோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது உங்க தலைமை பயணம் அங்கிருந்து கூட ஆரம்பிக்கலாம். சொல்லுங்க, உங்களோட தலைமை பயணம் எங்க எப்படி ஆரம்பிக்க போகுது? யோசிச்சு பாருங்க.